நமது கிழக்கு மாகாண முதலமைச்சருடைய
எல்லாரும் மூஞ்சிலையும் சந்தோஷம் அப்படி தெரியுது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், நான் முதல்ல உங்களை எல்லாம் சந்திக்கும் போது நீங்கள் கேட்டது ஒன்றே ஒன்று தான், என்னன்னா எங்களை எப்போ பர்மனெண்ட் ஆக்க போறீங்க? அப்போ அந்த கேள்விக்கு எனக்கே பதில் தெரியல. உங்களுக்கு எப்படி நான் பதில் சொல்றது, என்ன பதில் சொல்றது? இந்த நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சியில் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி ஒரு கேள்வி ஒன்று என்கிட்ட கேட்குறீங்க? இதுக்கு முன்னாடி பல ஜனாதிபதிகள் இந்த நாட்டில் இருந்திருக்காங்க, பல ஆளுநர்கள் இருந்திருக்காங்க, பொருளாதாரம் வந்து மிக சிறப்பாக இருந்த காலங்கள் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 10 வருஷம், 12 வருஷம், 8 வருஷம், 5 வருஷம் இந்த காலப்பகுதியிலெல்லாம் பண்ண முடியலன்னா இப்போ எப்படி பண்ண போகிறோம்? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக என் மனசுல இருந்துச்சு. அப்போ எப்படியாச்சும் உங்களுக்கு அதை பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கு வந்து எனக்கு கௌரவ அமைச்சர் வியாழேந்திரன் அவர்களும் கௌரவ அமைச்சர் பிள்ளையான் அவர்களும் எனக்கு வந்து பக்கபலமாக பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தாங்க இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து நான் முதல்ல உங்களோட சின்ன கதையை நான் முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட ஆளுநர்கள் கூட்டம் நடக்கும்போது பிரைம் மினிஸ்டர்கிட்ட வந்து வக்குமுறை மினிஸ்டர் இருக்கிறாப்புல, state minister for local government, அவர் நானும் ப்ரப்போஸ் பண்ணுறேன். பிரைம் மினிஸ்டர் ப்ரப்போஸ் பண்ணும்போது எல்லா ஆளுநர்கள் சார்பாக ப்ரப்போஸ் பண்ணும்போது வக்குமுறை மினிஸ்டரும் அந்த நேரத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணார். இல்லை சார், அதை செஞ்சாகணும். பிரைம் மினிஸ்டரும் ஒரு அளவுக்கு வந்துட்டார், சரி கொடுத்துருவோம், எல்லாத்துக்கும் கொடுக்கணும், அது சரி, இது சரி நியாயமான ஒரு கோரிக்கை தான் அப்படின்னு. ஆனால் நிதி பற்றாக்குறையின் பிரச்சனை வந்துருச்சு. அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம், நிதிக்கு என்ன பண்ண போகிறோம்? அப்போ நிதித்துறை வந்து இருக்குது ஜனாதிபதி கிட்ட. அங்கேருந்து நானும் வியாழேந்திரன் மினிஸ்டரும் பிள்ளையான் மினிஸ்டர் அவர்களும் ஜனாதிபதியை போய் அதுக்கப்புறம் ஒரு நாள் சந்திக்கிறோம். சந்திக்கும் போது ஜனாதிபதிகிட்ட கேட்குறோம், அந்த மாதிரி நிதி பற்றாக்குறையா இருக்குது, இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்குறதுக்கு நீங்கள் எங்களுக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஜனாதிபதி என்ன சொன்னார்னா, செந்தில் கண்டிப்பாக அதை செய்யணும், ஆனால் இன்னைக்கு வந்து பொருளாதாரம் பயங்கர வீழ்ச்சியில் இருக்குது, எனக்கு ஒரு வருஷம் டைம் கொடு, அதுக்குள்ளே நம்ம இதை ஏதாச்சும் ஒர்க் அவுட் பண்ணி பண்ணுவோம் அப்படின்னாரு. அப்போ நான் வெளியில் வந்து சில பேர்கிட்ட சொல்லும்போது, இதே தான் சார் எல்லா ஜனாதிபதிகள்கிட்ட சொன்னாங்க, இதே தான் சார் எல்லா ஆளுநரும் சொன்னாங்க, இதே தான் முதலமைச்சர்லாம் சொன்னாங்க, ஆனால் யாரும் எங்களுக்கு பண்ணி கொடுக்கல, இதுவும் அதே மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நான் 1.5 வருஷமா அந்த ஜனாதிபதிகிட்ட ஒரு வேலை செய்கிறதுனால அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும்னு கரெக்டாக அவருக்கு தெரியும்.
இன்ஃபேக்ட் கடந்த 15 வருஷம் வந்து நான் அவருக்கு எதிராக தான் வந்து தேர்தல் கேட்டிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். அதனால அவரோட ஒர்க்கிங் சிஸ்டம் பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. பட் இந்த ஒன்றரை வருஷமாக அவர்கிட்ட பழகும் போது அவரோட ஒர்க்கிங் சிஸ்டம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நிறைய டாக்குமெண்ட்ஸ் எங்கள்கிட்ட கேட்டாங்க. சீஃப் செக்ரட்டரிக்கு தெரியும், மணிவண்ணனுக்கு தெரியும், நிறைய டாக்குமெண்ட்ஸ். ஜனாதிபதி செயலகத்துலேருந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி சம்மந்தமாக இந்த டாக்குமெண்ட் அனுப்புங்க, அந்த டாக்குமெண்ட் அனுப்புங்க, இதை அனுப்புங்க, அதை அனுப்புங்க, இது கேபினெட் பேப்பர் போது இதுக்கு இது கன்சர்ன் அனுப்புங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஜனாதிபதியும் ஒரு 10 வாட்டி பார்த்தோன்னா அதில் 3 வாட்டி உங்கள் சப்ஜெக்ட் என்கிட்ட பேசிடுவார். அந்த பிராதேச சபை இது பெர்மனன்ட் கேட்டிருக்க, அது இப்போ இந்த சுச்சுவேஷனில் இருக்குது, இது அடுத்த மாதம் கேபினெட்டுக்கு போகுது. ஒரு ஜனாதிபதிக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இதை ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அதை ஞாபகம் வச்சிருந்தார். கிட்டத்தட்ட 3 தடவைக்கு ஒரு வாட்டி என்கிட்ட அதை பற்றி சொல்லுவார். இந்த மாதிரி இது இப்படி போயிருக்கு, அது போயிருக்கு, வந்துடும். இப்படி காலம் போயிட்டே இருக்கும்போது கேபினெட்டு போச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சு, இது வந்துச்சு. எனக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு நம்பிக்கை இல்லை. நீ எலெக்ஷன் அறிவிச்சிருவாங்க, எலெக்ஷன் கமிஷன் சட்டம் வந்தோன்னா எந்த அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்க விட மாட்டாங்க, அது அங்கிட்டு 3 மாதம் போகும். போனோடனே அதுக்கு பிறகு வந்து என்ன நடக்குது, அப்பாயின்மெண்ட் வருதா இல்லை அது இன்னும் தள்ளி போகுதான்னு தெரியலையே, அப்போ என்ன செய்ய யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து ஜனாதிபதி பேசுகிறார், நீ கேட்ட அந்த பிராதேச சபாக்குள்ள இருந்து எல்லா அப்பாயின்மெண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு, உடனே அப்பாயின்மெண்ட்டை கொடு அப்படின்னு. அப்போ எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எவ்வளோ ஜனாதிபதிகளுக்கு காலத்தில் நீங்கள் வேலை செஞ்சிருக்கீங்க, ஆளுநர் இருந்திருக்காங்க, முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த கால பகுதியிலலாம் செய்ய முடியாம இன்னைக்கு நாடு ஒரு பொருளாதார வீழ்ச்சியில் இருக்கும்போது, ஏன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல வாலண்டியராக ஒர்க் பண்ணி கேஷுவல் எத்தனையோ பேர் இருக்காங்க, 10 வருஷம் 15 வருஷம். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, நிறைய இதில் இருக்கிறாங்க. நாளைக்கு யாருனாலும் இங்கே தான் உடனே கோர்ட்ஸுக்கு போனால் உடனே ஸ்டே கொடுப்பாங்களே, என்ன ஏதுன்னு விசாரிக்கிற முதல்ல ஸ்டே கொடுத்துட்டு தான் விசாரிக்கிறதே இங்கே. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வேலை திட்டம் பாதிப்பாகக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக டாக்குமெண்டேஷன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. IMF வந்து எந்த அப்பாயின்மெண்ட் புது அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க, பர்மனன்ட் எல்லாமே. அதையும் கரெக்டாக கன்வின்ஸ் பண்ணி டாக்குமெண்டேஷன் பண்ணி எல்லாம் பண்ணி நமக்கு இன்னைக்கு அந்த வாய்ப்புகள் ஜனாதிபதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து அவரை பாராட்டுறதை தவிர வேறு எதுவுமே சொல்ல முடியாது.
அதே நேரத்தில் இங்க இருக்கிற அமைச்சர் கௌரவ வியாழேந்திரன் அவர்கள், கௌரவ பிள்ளையான் அவர்கள் தொடர்ந்து எனக்கு வந்து எப்ப இன்னைக்கு ரெண்டு பேரும் கலந்துக்க முடியல, அதான் எனக்கு சங்கடமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் அதுல ஃபுல் முயற்சி, எப்போ கொடுக்க போறீங்க, இந்த வாரமா அடுத்த வாரமா, இந்த வாரமா அடுத்த வாரமான்னு சொல்லி. பட் ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு ரெண்டு ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண கமிட்மெண்ட் இருந்தனால இதை வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை. அதே மாதிரி சில பேருக்கு வந்து பேர்கள் வந்து எடுபடாமல் இருக்குது லிஸ்ட்டில், அவங்களுக்கு அப்பீல் கொடுக்க சொல்லியிருக்கோம். அப்பீலில் கண்டிப்பாக அவங்களே உள்ளெடுக்கிறதுக்கான என்னென்ன நடவடிக்கை எங்களால் செய்ய முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் அதை முன்னெடுப்போம். சீஃப் செக்ரட்டரி கிட்ட தெரியும், ஏன்னா எந்தெந்த சபையில் சம்பளம் கொடுக்க முடியுமோ அது எங்களுக்கு கொடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு சீஃப் செக்ரட்டரி அப்ரூவல் தேவைப்பட்டுச்சு. சீஃப் செக்ரட்டரி கவர்னர் செக்ரட்டரி உட்காந்து அதை ஃபுல்லாக மணி வேணுன்ற ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணி லோக்கல் கவர்மெண்ட் செக்ரட்டரியோட அதுக்கும் தேவையான வேலை திட்டங்களை நாங்கள் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட இங்கே 360 பேரா, இங்கே 360 பேருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாது. 200 பேரோ 150 பேரோ தான் கொடுக்க முடியும். என்னென்ன வழிகள் இருக்குதோ அனைத்து தடைகளையும் உடைத்து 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 தான் இன்னைக்கு இந்த அப்பாயின்மெண்ட் உங்கள் கையில் சேர்க்கிறோம். அதே மாதிரி ஜனாதிபதியை பற்றி ஒரு கதை ஒன்று சொல்லணும். 1900 நான் அப்போ மலேசியா போயிருந்தப்ப அங்கே மலேசியா நாட்டில் கேட்டாங்க, என்ன உங்கள் நாடு திடீர்னு மேஜிக் மாதிரி ஆயிடுச்சு, உங்கள் நாட்டில் யாரும் மந்திரவாதி இருக்கிறாங்களா? குடிக்க தண்ணியும் இல்லை, மருந்து இல்லை, ஆஸ்பத்திரியில் டாக்டருக்கு போகிறதுக்கு வண்டிக்கு பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, ஸ்கூலுக்கு டீச்சர் போக முடியாது, பஸ்ஸு கிடையாது, வாங்குறதுக்கு அரிசி கிடையாது, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் ஒரு வருஷம் முன்னாடி இருந்த நாடுங்கிறீங்க. இப்போ பார்த்தா உங்களோட ரிசர்வ், இந்த நாட்டோட ரிசர்வ் வந்து 1976 யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ரிசர்வ் தொட்டுருச்சு. இது 40-50 வருஷம் வரலாற்றுல தான் முத தடவை இந்த ரிசர்வ் தொடுது. அது என்ன நீங்க பண்றீங்க என்னைய பார்த்து ஆச்சரியமா கேட்கிறாங்க. நான் சொன்னேன், ஜனாதிபதி ஒருத்தர் இந்த நாட்டை வந்து பதவி முன்னெடுத்து இதை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அப்போ அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைமைகள் வந்து இருக்கிறனால தான் இந்த மீண்டு வருது இந்த நாடுகள். சொல்லி ஒரு சின்ன கதை சொல்றேன் உங்களுக்கு. வருஷம் ஃபுல்லாக உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு சிடிபி பஸ் ஒரு வருஷமா போகுது, டிரைவர் நல்லா ஓட்டுறாரு, எந்த ஆக்சிடென்ட்டும் இல்லை. அந்த பஸ்ஸில் ஏறி பயணம் போவீங்களா? இல்லை நேற்று நைட்டு ஒருத்தர் பஸ்ஸை வாங்கிட்டு டிரைவிங் லைசன்ஸ் அடுத்த வாரம் அப்ளை பண்ண போறீங்க, வாங்க பஸ்ஸில் போவோம்னு சொல்லி உங்களை ஏற்றிக்கிட்டு போனால் அதில் போவீங்களா? எதில் போவீங்க? ஒரு வருஷம் வண்டி ஆக்சிடென்ட் ஆகாமல் ஓட்டின பஸ்ஸில் ஏறி போவீங்களா? இல்லை ஓட்டவே தெரியாதவன் பஸ்ஸை வாங்கி நாளைக்கு ஓட்ட போறேன்னு சொல்ற பஸ்ஸில் ஏறி பயணம் போவீங்களா? எதில் போவீங்க?
ஒரு வருஷம் வந்து பிரச்சனை இல்லாமல் ஓடின பஸ்ஸில் போனால் தான் அடுத்த 4-5 வருஷம் பிரச்சனை இல்லாமல் போக முடியும். இது சாதாரண ஒரு பஸ்ஸுக்கே அதுன்னா ஒரு நாடோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து இது மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் செய்ய வேண்டியிருக்கு, நிறைய பேருக்கு இன்னும் அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு, நிறைய பேரோட வாழ்வாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு தேவை வந்து நம்ம இந்த நாட்டை சக்தி பண்ணி இந்த அரசாங்கத்தை இன்னும் பலப்படுத்தணுங்கிறத கேட்டுக்கிறது மட்டும் இல்லாமல், பொதுவாக எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இதில் வந்து தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒன்றா சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறத பார்க்க போகிறோம். ஆனால் தேர்தல் வந்துருச்சுன்னா உங்களை ரெண்டு பேரையும் பிரித்து விட்ருவாங்க. முஸ்லீம் எல்லாம் அந்த பக்கம் போங்க, தமிழெல்லாம் இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுருவாங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, ஒரு 20-30 வருஷமாக தான் இது ஆரம்பிச்சிருக்கு. நான் நேற்று வந்து பட்டிக்குலோ ஜோனல் ஆஃபீஸ்க்கு போனேன். எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது என்னன்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி Muslim officer, Tamil officer, Muslim officer, Tamil officer இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து ஒன்லி தமிழ் ஆஃபீஸர்ஸ். முஸ்லீம் ஜோனுக்கு போனால் 20 வருஷத்துக்கு முன்னாடி Muslim officer, Tamil officer, Muslim officer, Tamil officer. ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு வந்து ஒன்லி முஸ்லீம் ஆஃபீஸர். அப்போ இது எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு என்னன்னா, இந்த நாட்டில் நம்ம எல்லாரும் ஒன்றா வாழ்றோம். நம்ம எல்லாத்துக்கும் இந்த நாட்டில் எல்லாம் ஒரே சலுகைகள் தான். ஆனா தேர்தல் வந்தா மட்டும் நம்ம மதம் இவருக்கு வாக்களிக்கணும், அந்த மதம் அவருக்கு வாக்களிக்கணும் ஒரு புதுசான ஒரு தியரியை உருவாக்கி இருக்காங்க. உலகத்துல எந்த நாட்டிலையும் அப்படி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து எனக்கு முஸ்லீம் மக்கள் ஓட் போட்டிருக்காங்க நான் பதிலையில் இருக்கும்போது, தமிழ் மக்கள் ஓட் போட்டிருக்காங்க, சிங்கள மக்கள் ஓட் போட்டிருக்காங்க, கிறிஸ்டியன் மக்கள் ஓட் போட்டிருக்காங்க. நான் வர்ற மாவட்டத்துல அந்த மாதிரி பிரிவினையே கிடையாது, எல்லாம் ஒன்னா சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் எந்த வேலையும் செய்யாம நம்ம வின் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவன் இருக்கிறான் பாருங்க, அவன் தான் ஆரம்பிக்கிறது. முஸ்லீமெல்லாம் முஸ்லீம் ஓட்டு போடணும், தமிழெல்லாம் தமிழுக்கு போடணும், சிங்களீஸ்லாம் சிங்களீஸுக்கு போடணும். அது வந்து ஒரு தியரி, தப்பான தியரி. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஜனாதிபதி எனக்கு வந்து நியமனம் கொடுக்கும்போது, செந்தில் அங்கே போயிட்டு முஸ்லீம் மட்டும் கொடு, தமிழ் கொடுக்காது, இல்லை செந்தில் நீ போய் அங்கே தமிழுக்கு மட்டும் கொடு, முஸ்லீம் கொடுக்காது, இல்லை நீ அவங்க ரெண்டு பேரும் கூட சிங்களீஷ் கொடுக்காது இப்படின்னு சொல்லவே கிடையாது. அங்கே போயிட்டு எஸ்எல்எஃப்ஐ கட்சிக்காரங்களுக்கு கொடுக்காத, யூஎன்பி கொடுக்காத, போட்டுவை கொடுக்காத, இங்கே இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு கொடுக்காதுன்னு சொல்லவே கிடையாது. அத்தனை பேருக்கு கொடுன்னு சொல்றாரு. அப்ப அவரும் அதே மாதிரி வேலை செய்யலாமே.
இந்த சிஸ்டத்தை வந்து நான் கிழக்கு மாகாணத்துல தான் பார்க்கிறேன். இந்த மாதிரி இந்த கம்யூனிட்டினா இப்படி, இந்த கம்யூனிட்டி அப்படி கிடையாது. இது நம்ம நாடு. இந்த நாட்டில் வந்து காத்தான்குடியில் என்ன உரிமை இருக்குதோ அதே உரிமை தான் அம்பாந்தோட்டையிலும் இருக்கணும், யாழ்ப்பாணத்துலையும் இருக்கணும். யாழ்ப்பாணத்தில் என்ன உரிமை இருக்குதோ அதே தான் காத்தான்குடியிலும் இருக்கணும், அம்பாந்தோட்டையிலும் இருக்கணும். அம்பாந்தோட்டையில் என்ன உரிமை இருக்குதோ அதே தான் இங்கே காத்தாங்குடியிலையும் இருக்கணும், யாழ்ப்பாணத்துலையும் இருக்கணும். அதை நம்ம வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து பயணிச்சா மட்டும்தான் இந்த நாடு வந்து முன்னேறும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியல் ரீதியா நான் இங்கே அரசியல்வாதி கிடையாது, அதனால நான் ஓப்பனாக பேசிட்டு போகலாம். அரசியல் ரீதியாக யார் என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் நம்ம சிந்திச்சு நம்ம நாடு வளர்ச்சி அடைஞ்சாதான் நம்மளோட பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இருக்கும். நம்ம நாடு சிறப்பாக இருந்தாதான் நம்மளோட எதிர்காலம் வந்து. இன்னைக்கு ஒரு சிங்கப்பூர் போய் பாருங்க. எனக்கு ஒரு ஒரு கதை சிங்கப்பூர்ல அங்க இருக்க ஒரு எம்பி சொன்னார். நான் போனப்ப எந்த டெவலப்மெண்ட் வரும்போதும் அங்க வந்து உடனே ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் போராட்டம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னு சொல்லி. அப்போ அங்கே ரெண்டே இதுதான் இந்த நாட்டில் சட்டம் வச்சிருந்துருக்காங்க. ஒன்று, நீ எந்த நாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறியோ அங்கே உனக்கு ஒன் வே டிக்கெட்டு, அங்கே போய் அந்த நாட்டில் இரு. இல்லை இந்த நாட்டில் இருக்கன்னா ஜெயிலில் இரு. இது ரெண்டுல ஒன்று முடிவு பண்ணணும்னு சொல்லிருந்து இன்னைக்கு சிங்கப்பூர் வந்து உலக ரீதியில மிக ஒரு சக்தி வாய்ந்த நாடாக மாறிடுச்சு. நம்ம இன்னைக்கு நீங்க எனக்கு சொல்லுங்க, இலங்கைக்கு வந்து சிங்கப்பூர்ல இருந்து வேலைக்கு வராங்க சார், மலேசியால இருந்து வேலைக்கு வராங்க, சவுதியில இருந்து வேலைக்கு வராங்க, இந்தியால இருந்து வேலைக்கு யாருமே வர்றதில்லை. ஆனா நம்ம நாட்டுல இருந்து சவுதிக்கு போறாங்க, இந்தியாவுக்கு போறாங்க, ஜப்பானுக்கு போறாங்க, சிங்கப்பூர் போறாங்க, மலேசியா போறாங்க. காரணம் என்னன்னா நம்ம பின்தள்ளப்பட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். நம்மளோட ஒற்றுமையை வந்து பிரிச்சுக்கிட்டு போறாங்க. அதனால இதே ஸ்ரீலங்கா இன்னொரு சிங்கப்பூர் மாதிரி வரணும்னா, ஸ்ரீலங்கா இன்னொரு மலேசியா மாதிரி வரணும்னா, இல்லை ஒரு அமெரிக்கா மாதிரி வரணும்னா, ஒரு சக்தி வாய்ந்த நாடு, ஒரு மிடில் ஈஸ்ட், ஒரு துபாய் மாதிரி வரணும்னா, துபாயிலலாம் போய் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்குது, எல்லாம் ஒற்றுமையா வாழ்றாங்க. அங்க துபாய் வளர்ச்சிக்காண்டி வெளிநாட்டுல இருந்து வந்து பாடுபடுறாங்க. அமெரிக்கால இருந்து வந்து அங்க இருக்கிறாங்க, லண்டன்ல இருந்து வந்து இருக்கிறாங்க. இது நம்ம நாடுன்னு எல்லாம் பார்த்துட்டு போறதுனால அந்த நாடுலாம் வளர்ச்சி அடையுது. அப்ப நம்ம சிந்திச்சு எதிர்காலங்கள்ல நம்ம எல்லாம் ஒண்ணு, இலங்கை தான் நம்மளோட நோக்கம். இலங்கைங்கிற ஒரே நாடு, அந்த நாடு நம்ம எல்லாத்துக்கும் சொந்தமான நாடுன்னு கூறி இந்த நாடு இன்னும் சக்தியை